பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதமாகும். வயலில் ஆலமரத்தடியில் இருந்து இந்த விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கேதார கௌரி விரதம் எனவும், ஈசனை வழிபடுகின்றதால் கேதாரீஸ்வரி விரதம் எனவும் பெயர் பெறுகிறது. மாங்கல்ய பாக்கியமும் கணவன் மனைவி இணை பிரியாது அன்போடு சுகவாழ்வு வாழும் வரமும் சகல சௌபாக்கியங்களும் நல்கும் விரதம் இந்த கேதார கௌரி விரதம். தம்பதியர் இருவரும் ஓருயிர் ஈருடலாக வரம் பெற இந்த விரதத்தினை விரும்பி அனுஷ்டிக்க வேண்டும். ஆயுள் முழுவதும் மகிழ்ச்சியான தம்பதிகளாய் வாழ உதவும் விரதம் இது. குடும்ப பிரச்சனை உள்ளவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் குடும்ப ஒற்றுமையையும் சுபிக்ஷமான வாழ்வையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். விரதம் ஆரம்பமான நாளிலிருந்து 21 இழைகளை கொண்ட நூலில் நாள்தோறும் ஒவ்வொரு முடிச்சுகளாக இடப்பட்டு இறுதி நாளில்.